மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் இப்போ நேரடி நெல் விதைப்பு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எங்கள் பகுதி கடற்கரை கடலோர பகுதிகள் இதெல்லாம் இந்த திருக்கடையூர், திருவூர், மணல்மேடு, தெளியாடி, திருடகலி, பிள்ளைபரனூர், திருமையானம், மாமாவடி இந்த பகுதியெல்லாம் கடைமடை பகுதி. பக்கத்தில் கடல் நீர் உள்ளே போகிறதுனால இங்கெல்லாம் வந்து ஒரு பக்கம் தான் சாடி பண்ண முடியும், உப்பு நீர் போகிறதுனால. இப்போ 2 நாளாக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி தீவிரம் நடந்துகிட்டு இருக்கு. மழை வேறுனால மழை பெய்யுன்றாங்க. இந்த மழைக்கு மீந்தி விவசாயத்தை நேரடி விதைப்பு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு தேவையான நெல் விதை கிடைக்கல. டிப்போவில் இப்போ கேட்டாக்கா சரியாக போயிடுச்சு வந்துடுவாருங்க, போன வாரம் வந்து சரியாக போயிடுச்சுங்கிறாங்க. ஆனால் போதுமான விதைக்கு கையிருப்பு இல்லை. நாங்கள் சம்பாவுக்கு வந்து ATT 31 வயசு அதிகமாக தான் நாங்கள் விதை ஆரம்பிச்சிட்ருக்கோம். சில டிப்பாடு இன்னும் கிடைக்கல. அது தட்டுப்பாடு இல்லாதனால இப்போ தனியார் துறையில் போய் காசு வேலை கூட கொடுத்து வாங்கினாமே இருக்குது. அதனால் உடனடியாக அதிகாரிகள் இந்த தட்டுப்பாடை போக்குறதுக்கு விவசாயிகளுக்கு நம்ம சலுகை விலையில் விதை எல்லா டிப்பாடும் கிடைக்கிறது ஏற்பாடு பண்ணணும். கடந்த 2 வருஷம் 3 வருஷமாகவே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சாகுபடி பண்ணி நான் அறுவடை நேரத்தில் இந்த ஜனவரி மாதம் பெய்கிற மழையினாலே தொடர்ந்து 3 வருஷம் எங்கள் பகுதி ரொம்ப பாதிக்கப்பட்டது. ஒரு 30% விட அறுவடை பண்ண முடியல எங்களால். அது பாதிக்கப்பட்டதுக்கு எங்களுக்கு நிவாரணம் தரேன்னு சொல்லி போன வருஷம் எங்கள் நிவாரணம் கிடைக்கல. இந்த வருஷமும் நாங்கள் மனு கொடுத்தோம். இதுவரையும் நிவாரணம் வந்து சேரல. நிவாரணமும் கிடைக்கல. காப்பீடு பண்ணோம். இந்த இன்சூரன்ஸ் கிடைச்சா கூட பரவாயில்ல, அதுவும் கிடைச்சிட்டு ரொம்ப சொற்ப தொகை. ஏக்கருக்கு 800 ரூபா 750 ரூபா கொடுத்தாங்க. நாங்கள் கிட்ட 600 ரூபா ஏக்கர் கட்டிருக்கோம் மானி பிரீமியம். எங்களுக்கு 850 ரூபா ஏக்கர் கொடுத்தாங்க. அதே எல்லா கிராமமும் கிடைக்கல. ஒரு குறிப்பிட்ட கிராமம் தான் கொடுத்து பாக்கி நிப்பாட்டாங்க. கரெக்டாக வரும் வரும் நாங்கள் இதுவரை இன்சூரன்ஸ் தொகை கிடைக்கல. வேறு சொசைட்டி எங்களுக்கு கூட்டுறவு சொசைட்டியில் கடன் கேட்டிருக்கோம். அது எல்லா விவசாயிகளும் கிடைக்கிற மாதிரி தான் கிடைச்சா நல்லா இருக்கும். ஒரு போன வருஷம் வாங்கினதுக்கு மட்டும் தரேங்கன்றாங்க. போன வருஷம் வாங்கின பணம் எனக்கு இன்னும் திருப்பி செலுத்த முடியாமல் சில பேர் கஷ்டப்படுறாங்க கடனை வாங்கிக்கிட்டு. அவங்களுக்கும் வந்து இந்த கட்டுப்பாடு இல்லாமல் எல்லா விவசாயிகளுக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளவங்க, இந்த டெல்டா மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் எல்லாருக்குமே கூட்டுறவு கடையில் உடனே சம்பா சாகுபடி செய்கிறதுக்கு கடன் கிடைக்கிறதுக்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த தண்ணி தட்டுப்பாடு இல்லாமல் எல்லா நாளும் எங்களுக்கு இப்போ அறுவடை விதை ஆரம்பிச்சிருக்கோம். விதை தூவுறதுக்கு இந்த விதை தூவணும் மழை பெய்யலைனாலும் எங்கள் ஆற்று வாய்க்கால் தண்ணி வச்சு தண்ணி பாசுவோம். அதனால் தட்டுப்பாடின்றி ஒரு 20 நாளைக்கு முறை இல்லாமல் எல்லா வாய்க்காலும் தண்ணி விடுறதுக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். வந்து சாரம் வருஷத்துக்கு 32,500 ரூபா செலவாகுது. இப்போ நேரடி விதைப்புனால அதே செலவாகுது. ஆள் பற்றாக்குறைனால அது ஒரு செலவுப்பட்டு இந்த ஈடு இந்த பணம் கிடைக்குமானா கிடைக்க மாட்டேங்குது. மிஞ்சி போனால் ஒரு 18,000 ரூபா ரொம்ப 19 ரூபாய் கிடைக்குது ஏக்கருக்கு. மிச்சத்தை நஷ்டத்தை தான் வருது. நாங்கள் வருஷம் வருஷம் விவசாயத்திலே வாழ்ந்ததுனால நாங்கள் வரவு செலவு பார்க்கறது கிடையாது. எல்லாம் அரசாங்கம் எங்களுக்கு ஏதோ ஒரு மானியத்தில் எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரு செஞ்சால் எங்களுக்கு கொஞ்சம் ரெண்டாவது நிவாரணம் கிடைச்சா கூட எங்களுக்கு ஈடுபட்டுவாங்க கடனை. அது நிவாரணம் கிடைக்கிறதுக்கு அரசாங்கம் ஒரு முழு முயற்சி எடுத்து எங்களுக்கு உதவி பண்ணணும்னு கேட்டுக்கிறோம் விவசாய சார்பாக.